நட்சத்திர குறியீடுகள் part 3. இந்த உலகில் பிறந்த அனைவரும் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அவ்வாறு அவரவர் ஜென்ம நட்சத்திரத்திற்குரிய குறியீடுகள் அல்லது வடிவங்களை தினமும் பார்ப்பது அல்லது பயன்படுத்தும் போது அவரது முயற்சிகளில் வெற்றிக்கான சாத்தியங்கள் அதிகரிக்கின்றன. இனி ஒவ்வொரு நட்சத்திர குறியீடுகள் மற்றும் சின்னத்தை பற்றி பார்ப்போம். எங்களோட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சித்திரை முத்து மற்றும் ஒளி பொருந்திய ரத்தின கற்கள். சுவாதி நட்சத்திரம் புல்லின் நுனி மற்றும் காற்றில் அசையும் தீபச்சுடர். விசாகம் முரம் தோரணம் மற்றும் பானை செய்யும் சக்கரம். அனுஷம் குடை மலரும் தாமரை மற்றும் வில் வளைவு. கேட்டை குடை குண்டலம் மற்றும் ஈட்டி. மூலம் நட்சத்திரம் அங்குசம் சிங்கத்தின் வால் மற்றும் யானை தும்பிக்கை. பூராடம் விசிறி முரம் மற்றும் கட்டில் கால்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட்.